அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். Sanipeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தற்போது கடக ராசினருக்கு அஷ்டமத்தில் உள்ள சனி பகவான் விலகி ஒன்பதாம் இடம் செல்கிறார். இதுவரை படாத பாடுபட்டு விட்டீர்கள். சனி பகவான் தங்களுக்கு இதுவரை ஏழாம் இடம் கண்ட சனி, எட்டாம் இடம் அஷ்டமத்து சனியாக இருந்து தங்களை பாடாய் படுத்து விட்டார். ஒன்பதில் சனி சற்று ஆறுதல், அதிக நன்மையும் இல்லை, அதிக தீமையும் இல்லை. மன அமைதி கிடைக்கும். மத்தியமமான பலன்கள், பழைய கடன்கள் அடைபடும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கடல் கடந்து வாணிபம் செய்யலாம். பெண்களுக்கு மனதில் பூரிப்பு மகிழ்ச்சி உண்டாகும். ஆறுதல் தெம்பு உண்டாகும். அந்யோன்யம் உண்டாகும். புதிய பதவிகள், சம்பள உயர்வு, பொருளாதாரம் சிறப்பு. நகை ஆடைகள் சேரலாம். நவீனகரமான பொருட்களை வாங்கலாம். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கலாம். ப்ரமோஷன் தங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். இதுவரை சனி சரியில்லாமல் அஷ்டமத்தில் இருந்தார். கை கெட்டி வாய் கெட்டாமல் இருந்த சுபகாரியங்கள், வேலை வாய்ப்புகள் அனைத்தும் கைகூடும். அரசியலை பொறுத்தவரை முன்னேற்றம், தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். செல்வாக்கு, சொல்வாக்கு, ஐஸ்வர்யம் அனைத்தும் கூடும். விவசாயம் சிறப்பாக இருக்கும். விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். பெயரும் புகழும் அடைவீர். கலைஞர்களுக்கு நன்மை உண்டு, வருமானம் உண்டு. புதிய பண வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கலாம். சிலர் சினிமா தொழிலுக்காக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லலாம். அதிசாரம் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அதிசாரம். பத்தில் சற்று சாதகம் இல்லாத அமைப்பு. திருமணம் நடைபெறும். வேலை பளு உண்டு, வேலை கிடைக்கும். ஆக கடகராசினருக்கு அஷ்டமத்து சனி விலகியதே. அஷ்டம், கஷ்டம், நஷ்டம் அனைத்தும் விலகிவிட்டது. ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வருவது அதிக லாபம் இல்லை, அதிக நஷ்டம் இல்லை. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டுமே கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் என்ற பாடலை பதினாறு முறை சொல்லுங்கள். விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் கால பைரவரையும் வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். அன்னதானம் செய்யலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு தாங்கள் ஏதாவது பொருள் உதவி செய்யலாம். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மை அடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.